கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளில் உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளைக்குரிய வார்த்தை, இன்றைய நாளிலும் 30ஆம் தேதி 10வது மாதம் 2025வது ஆண்டு. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வார்த்தை என்னவென்றால், எபிரேயரின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 6வது வசனம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்திலே சேருகிறவன் அவர் உண்டென்று அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிப்பார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக நான் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்குள்ளே இந்த விசுவாசம் என்று சொல்லப்படுகிற காரியம் அங்கே அதாவது முத்தரிக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு உலகத்திலே பாருங்கள், மனிதர்கள் எதை விசுவாசிக்கிறார்கள்? தாங்கள் வேலை செய்கிற இடத்திலே தங்களுடைய எஜமான் எதை தருவார், இதை அதை அந்த காரியத்தை தருவார், அல்லது இந்த நாட்களில் ஒரு பணத்தை பேங்கிலே படுகிற வேளையிலே இந்த பேங்க் மேனேஜர் எனக்கு அங்கே அதாவது இறங்குவார் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆனால் அவரை கூட இறங்க வைக்கிறது கர்த்தருடைய காரியமாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அதிகாரிகள் மத்தியிலே தேவன் தயவை பெற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்லி. அப்படியானால் தேவன் மேலே அந்த விசுவாசத்தை வைக்காதபடி அந்த மனுஷன் மேலே அந்த விசுவாசத்தை வைத்து அவர்கள் நடக்கிற வேளையிலே அங்கே வெட்கப்பட்டு நிற்க வேண்டிய நிலைக்குள்ளே இந்த நாட்களை தள்ளப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இன்றைய நாட்களிலே ஆண்டவரை அறிந்த அநேகர் இன்றைக்கு செய்கிற மிகவும் ஒரு சரியான தவறான காரியங்கள் இந்த நாட்களில் என்னவென்று சொல்லி சொன்னால், கர்த்தரை அவர்கள் விசுவாசிப்பதில்லை. இன்றைக்கு அவர்கள் எதை விசுவாசிக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமா இருந்தால், மனுஷர்களை இந்த நாட்களிலே விசுவாசிக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, தங்களுக்கு ஒரு நெருக்கங்கள் வருகிற வேளையிலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? யாரிடத்திலேயும் போய் இந்த நாட்களில் ஊழியங்களை செய்கிற ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, அதே வேளையிலே விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, உடனே அவர்களிடத்திலே போய் இந்த நாட்களிலே எனக்கு தயவு செய்து உதவி செய்யுங்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே கேட்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனாலும் பாருங்கள், அதே வேளையிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் கர்த்தர் மேலே விசுவாசத்தை வைத்து இந்த நாட்களிலே இருப்பார்களாக இருந்தால் கர்த்தர் அவர்களை போஷிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை குறித்து இந்த நாட்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறார் கர்த்தருடைய பிள்ளைகள். இன்றைக்கு நாங்கள் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்து இந்த காரியங்களை இந்த நாட்களிலே செய்ய வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், அப்போஸ்தலர் காலத்திலே எடுத்து பாருங்கள், அவர்கள் தேவனை விசுவாசித்தார்கள். விசுவாசத்தினாலே இந்த நாட்களை என்ன செய்தார்கள்? ஜெபம் பண்ணினார்கள்.
தேவன் அவர்களுடைய தேவைகளை சந்தித்தது மட்டுமல்ல, பாதைகளை, ஊழிய பாதைகளை திறந்து கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து தேவனுடைய கரம் கூட இருந்து நடத்தினதை இந்த நாட்களை நாங்கள் வேதத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய நாட்களிலே நம்முடைய விசுவாசம் இந்த நாட்களிலே எப்படியாக இருக்கிறது என்பதுதான் மிகவும் ஒரு கேள்விக்குறியாக அந்த நாட்களிலே இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் இந்த பகுதியிலே எபிரேயர் ஆக்கத்திலே இந்த நாட்களில் எப்படியாக எழுதி கொள்ளப்பட்டிருக்கிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் தேவனிடத்திலே சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கும் பலனளிப்பார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தையை நாங்கள் சற்று வாசிப்போமா இருந்தால், தேவனிடத்திலே சேருகிறவன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது பகுதியிலே பாருங்கள். ஏனென்றால் தேவனிடத்திலே சேருகிறவன் என்றால் யார்? ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறவன், ஆண்டவரை நேசிக்கிறவன், ஆண்டவர் அங்கே உண்டென்று சொல்லி இந்த நாட்களே அவரை குறித்து இந்த நாட்களே சுவிசேஷத்தை சத்தியத்தை இந்த நாட்களை சொல்லுகிற ஊழியக்காரர்களுக்கு குறித்து இந்த நாட்களை இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே எப்படி என்று சொன்னால், அவர்கள் அவர் உண்டென்று சொல்லி முதலாவதாக விசுவாசிக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலனளிப்பார் என்று இந்த நாட்களை விசுவாசித்தோமா இருந்தால் நாங்கள் மற்றவர்களிடத்திலே கையேந்த வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னாரென்று இந்த நாட்களிலே அறிந்திருப்போம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே பாருங்கள், அங்கே வேதத்தில் தானியேலின் புஸ்தகத்திலே தானியேலும் தானியேலுடைய நண்பர்களும் இந்த நாட்களிலே யாரை அங்கே விசுவாசத்திலே உறுதியாக பற்றினார்கள்? ஆண்டவரை விசுவாசத்திலே பற்றினார்கள். அவர் சொன்னார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவித்தாலும் சரி விடுவிக்காமல் போனாலும் சரி அவரே கர்த்தர் என்று சொல்லி இந்த நாட்களில் ஒரு விசுவாசத்திலே உறுதியாக இருந்தார்கள். ஆனால் அக்கினி எரியும் அக்கினி ஜுவாலையிலிருந்து தேவன் அவர்களை விடுதலை செய்து தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார் என்று சொல்லி அங்கே காணக்கூடியதாக இருக்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த விசுவாசத்திலே இந்த கடைசி நாட்களிலே உறுதியாயிருங்கள், தேவனிடத்திலே இந்த நாட்களிலே பிரியமாயிருங்கள். ஆனால் விசுவாசம் இல்லை என்றால் தேவனிடத்திலே பிரியம் இல்லை. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.